முதியோர் மருத்துவர் கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் என்ன கொஷின்ஸ் வந்திருக்கு? இந்த வாரம் வித்தியாசமாக மரியம் பிரான்சிஸுங்கிறவர், வயசு 68 தான். அவர் வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. சம்திங் டிஃப்ரெண்ட், ரொம்ப கிளியராக பேச நல்லா புரிஞ்சிருக்கு. ஒரு இந்த ஏஜில் வந்து நடந்த கால் வலிக்குது, ரெண்டு குதுகால்லையும் வலி இருக்குது. நைட் படுத்துருக்கும்போது வலி அவ்வளோ இல்லை, படுத்துட்டு கால் எந்திரிக்கும் போது தான் ரெண்டு காலையும் வலிக்குது. ஒரு 10-15 வலிக்கு போக போக வலி கொஞ்சம் குறைஞ்சிருது. இவர் வந்து டாக்டர்லாம் பார்த்தாங்க. டாக்டர் சொன்னார், இதை வந்து போனில் வந்து எலும்பு வளர்ந்துருக்கு, இது கால்கனில் ஸ்பர் வந்துன்னு சொல்லிவிட்டு இதை டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்களாம். அந்த ஹை ஹீல் ஷூ போட வேண்டாம், சாஃப்ட் ஸ்லிப்பர் போடுங்க, அது மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் எல்லாம் போட்டேன். அவர் வந்து சில எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்தார். exercise பண்ணால் கொஞ்சம் வலி குறைஞ்சிருக்கான். பட் இருந்தாலும் அந்த கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகணும் அப்படின்னு கேட்டு டாக்டர் என்ன சொன்னார், அப்படின்னு க்யூர் ஆகணும்னா நீங்கள் வந்து ஆப்ரேஷனாக பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். பட் சார் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, இதை விட்டு வேறு ஏதாவது பெட்டர் ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கள் டாக்டர்னு சொல்லியிருக்காரு. இதை நான் சொல்லலாம். இப்போ அவர் சொன்னதெல்லாம் கரெக்ட். நான் வெயிட்டு குறைச்சிக்கணும், சாஃப்ட் ஸ்லிப்பர் யூஸ் பண்ணிக்கணும், அப்புறம் வந்து காலையில் எழுந்திரிச்சு இந்த எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களே, அதே இந்த காலை மடக்கிறது, இந்த ஃப்ளெக்ஷன் ஆக்ஷன் சொல்லி மடக்கிறது, திருப்பது மாதிரி exercise பண்ணால் வலி குறைஞ்சிரும். இதில் ஃபிசியோதெரபிஸ்ட் கான்டாக்ட் பண்ணாங்கன்னா இன்னொன்று ஸ்பெஷல் exercise சொல்லி தருவார், அதையும் பண்ணி பார்க்கலாம். அது ரொம்ப சிம்பிள் ரெமெடி வந்து காலையில் எழுந்திரிச்சுன்னா ஒரு தண்ணி கொஞ்சம் வார்ம் வாட்டர் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் சால்ட்டு, ராக் சால்ட்டு, கல் உப்பு கொஞ்சம் போட்டு ஒரு 10 to 15 minutes ரெண்டு கால்லையும் அப்படியே அமைக்க வச்சுருந்தோம்னா மார்னிங் டெய்லியும் தொடராமல் ஃப்ரான்ஸிங் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வலி குறையும். ஏன்னா அதெல்லாம் மசில்ஸ் எல்லாம் சாஃப்ட் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக வலி குறைஞ்சிரும். இதுவும் பண்ணி பார்த்தோம் ஒன்றும் வலி குறையலாம். கடைசியில் வந்து நம்ம இன்ஜெக்ஷன் போடலாம். லோக்கல்லையே நமக்கு முட்டு வலிக்கு எப்படி இன்ஜெக்ஷன் போடுறாங்களோ அதே மாதிரி கால்கல் ஸ்பருக்கு இன்ஜெக்ஷன் இருக்குது, அதை போட்டால் வலி குறையும். அது ஒரு 6 months 1 or 2 years தாட்டிக்கலாம். அது முடியாத இடத்துல வந்து நம்ம சர்ஜரி பண்ணிக்கலாம். ஸோ அந்த சொன்ன எக்ஸசைஸில் ஃபாலோ பண்ணுங்கள், சாஃப்ட் ஸ்லிப்பர் போட்டுங்க, இந்த exercise பண்ணிங்க, ஃபிசியோதெரப்பி கான்டாக்ட் பண்ணிங்க. சொன்ன மாதிரி இந்த ஹாட் வாட்டர் சால்ட் போட்டு காலை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வலி குறையும். மறுபடியும் பழைய மாதிரி சிவாஜி கணேசன் மாதிரி நீங்கள் நடப்பீங்க, சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.